சந்தத்தமிழுக்கு சொந்தக்காரராம் அருணகிரிநாதர் அருளி செய்த சுவாமிமலை திருப்புகழ். பக்தகோடி பெருமக்களே, முருகன் யார் மூலமாவது ஏதாவது ஒன்றை செய்ய சொல்லி உணர்த்துவார். அது என் மூலமாக கூட இருக்கலாம். அந்த வகையிலே குழந்தை வரம் வேண்டும் என ஏங்குவோர் தவறாமல் படிக்க வேண்டிய திருப்புகழ். இந்த திருப்புகழை தினந்தோறும் முருகனை நினைத்து மனமுருகி படித்து வந்தால் அழகும் ஞானமும் வீரமும் நிறைந்த முருகனே நம் வீட்டில் குழந்தையாக வந்து பிறப்பார். இதை பாராயணம் செய்து பலனடைந்த லட்சக்கணக்கான முருக பக்தர்களின் சத்தியமான உண்மை இது. எனவே இந்த திருப்புகழை படிக்கும் தாங்கள் அனைவரும் படித்து பயன்பெற திருச்செந்தூர் முருகனின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்கிறேன். ஜெகமாயை உற்ற நக வாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பமுடலூரி. ஜகமாயை உற்ற நக வாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பமுடலூரி. ஜகமாயை உற்ற நக வாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பமுடலூரி. தெசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி. தெசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி. மகவாவின் உச்சி விழியானனத்தில் மலை நேர்புயத்தில் உறவாடி. மகவாவின் உச்சி விழியானனத்தில் மலை நேர்புயத்தில் உறவாடி. மடி மீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தம் தரவேணும். மடி மீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தம் தரவேணும். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளை மேலணைக்க வருநீதா. முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளை மேலணைக்க வருநீதா. முதுமாமறைக்குள் ஒரு மாபொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா. முதுமாமறைக்குள் ஒரு மாபொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா. தகையாதெனக்குன்னடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. ஏ ஏ.
தகையாதெனக்குன்னடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. தகையாதெனக்குன்னடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. தருகாவிரிக்கு வடவாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. தருகாவிரிக்கு வடவாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. ஜெகமாயையுற்ற நகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலூரி தேசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அழித்த பொருளாகி மகவாவின் உச்சி விழியானனத்தில் மலை நேர் புயத்தில் உறவாடி மடி மீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தம் தரவேணும் முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலை மேலணைக்க வருநீதா முதுமாமறைக்குள் ஒரு மாபொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா. தகையாதெனக்குன் அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. மணிவாயின் முத்தம் தரவேணும். ஏ ஏ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா.